எழுத்தாளர் அநுத்தமா பற்றி உரையாற்ற திருமிகு அகிலா ஸ்ரீதர் அவர்களை அழைக்கிறோம். இவர் எழுத்தாளர். தீந்தழல், யாக்கூட்ஸ் கைதி என்கிற இரு நாவல்களை தமிழுக்கு மொழிபெயர்த்துள்ளார். உதவி இயக்குநராக பணி செய்கிறார். கவிதைக்கான நுட்பம் வானொலியின் நிகழ்ச்சி தொகுப்பாளர். நாயகி நிகழ்வின் ஒருங்கிணைப்பாளர்களில் ஒருவர்.
அனைவருக்கும் வணக்கம். கடந்த வாரம் எஃபியில் வந்து ஒரு ட்ரெண்டு போயிட்டு இருந்தது, எழுத்தாளர்களோட ஹாபீஸ்லாம் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு. மார்க்வெஸ்க்கு வந்து சுருட்டு சேகரிப்பார், டால்ஸ்டாய் வந்து செஸ் விளையாடுவார் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் நிறைய விதமாக எழுதியிருந்தாங்க. நம்ம அநுத்தமா அந்த மாதிரி என்ன ஹாபி அவங்களுக்கு அப்படின்னு பார்த்தா பேர்ட் வாட்சிங், பறவைகளை வந்து கவனிக்கிறது தான். பறவைகளை கவனிச்சுட்டு அப்படியே வந்து அதை எழுதுனா வந்து யாரும் படிக்க மாட்டாங்க, குழந்தைகள் படிக்க மாட்டாங்கன்னு அவங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கு. அதனால் அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அதை வந்து சீனு அப்படின்னு ஒரு சின்ன பையனை வச்சுட்டு அதை வந்து ஒரு கதையாக சுவாரஸ்யமாக உருவாக்குறாங்க. அந்த கதை வழியாக அந்த பறவைகள்லாம் ஒரு மைனா, கிளி, காக்கா எல்லாமே வந்து அந்த பையன்கிட்ட வந்து பேசும். அப்படி பேசுகிறது வழியாகவே அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த பறவைகளோட அது எப்படி கூடு கட்டுது, அதில் வந்து எனக்கே தெரியல, ஆண் பறவைக்கும் பெண் பறவைக்கும் ஒரு சின்ன டிஃப்ரென்ஸ் வந்து உடல் அமைப்பில் இருக்காம். இது வந்து இதெல்லாம் படிக்கும்போது தான் எனக்கே தெரிஞ்சது. நம்ம வந்து பறவைகள்னால் எல்லா பறவைகளும் ஒரே மாதிரி, காக்கானா இப்படி தான் இருக்கும்னு நினைப்போம், கிளினா எல்லாம். ஆனால் அதுலேயும் ஆண் பறவைக்கும் பெண் பறவைக்கும் ஒரு டிஃப்ரென்ஸ் வந்து அதில் இருக்குது அப்படிங்கிறது. அது எந்தெந்த பகுதிகளெலாம் அந்த பறவைகள் இருக்குது, அதோட ஃபுட் ஹேபிட்ஸ் என்ன, இது அத்தனையுமே வந்து அவங்க வந்து பதிவு செஞ்சுருக்காங்க. ஒரு சுவாரஸ்யமாக கதைகள் வழியாக பதிவு செஞ்சதுனால இந்த கதைகளை வந்து நிறைய அப்போ வந்து கருந்தேள் ராஜேஷ் கூட இந்த பதிவு அந்த எங்களோட ரைட்டை பார்த்துட்டு போட்டிருந்தாங்க. நான் அந்த கதைகளெல்லாம் வந்து என்னோட சின்ன வயசில் படிச்சிருக்கேன் அப்படின்ட்டு. ஸோ ஆனால் இவ்வளோ எழுதியிருக்காங்க இவங்க. ஆனால் சிறார் இலக்கியத்தில் இவங்க பேர் வந்து இருக்கா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. இவங்க வந்து சிறார் இலக்கியம் மட்டும்தானா, இவங்க வேறு என்னெல்லாம் எழுதியிருக்காங்க அப்படின்னு பார்த்தா, அகிலன் வந்து எழுத்தாளர் அகிலன் என்ன சொல்கிறாருன்னா, இவங்க வந்து உனக்கு வந்து சமையலுக்கும் கதைகளுக்கும் பாத்திரங்கள் வந்து நீ அடுக்கலையிலேருந்தே எடுத்துடுற அப்படின்ட்டு வந்து அவங்களுக்கு ஒரு பாராட்டு கொடுத்துருக்காங்க. அப்படின்னா என்னன்னா, இவங்களோட கதைகள் எல்லாமே ஒரு குடும்ப அமைப்பு என்னவா இருக்கு, அதுக்குள்ள நிகழ்கிற பிரச்சனைகள், முரண்கள் அண்ட் அதுக்கான தீர்வுகளை மெயினாக சொல்லுது. இவங்க கதைகளோட ப்ளஸ் அப்படின்னு பார்த்தா, இவங்க வந்து வெறும் கதைகள் வந்து அப்படியே எழுதிட்டு இப்படியே போயிடுது அப்படி கிடையாது. அதுக்கு வந்து தீர்வுகளை கொடுக்குறாங்க. வெறும் சொல்யூஷன்ஸுங்கிறது தான் நமக்கு முக்கியம். ஏன்னா கதைகள்ங்கிறது நம்ம எல்லாருமே கஷ்டப்பட்டுட்டு இருப்போம், அதுக்கு சொல்யூஷன் தெரியாமல் தானே நம்மளே சண்டை போட்டுட்டு இருப்போம். இப்போ அதுக்கான தீர்வுகளையும் ஒருத்தவங்க சொல்கிறாங்கும் போது அந்த கதைகள் வந்து மக்களுக்கு வந்து மனசுக்கு வந்து படிக்கிறவங்களுக்கு ரொம்ப நெருக்கமாயிடுது.
இவங்களோட ரெண்டு மூணு கதைகளை மட்டும் நான் வந்து ஜஸ்ட்டு குறிப்பிடலாம்னு நினைக்கிறேன். வெறும் குடும்ப கதைகளாக இல்லாமல் சமூக அக்கறையும் வந்து இவங்க கதைகளில் இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து புன்னகை விநாயகர் அப்படின்னு ஒரு சின்ன ஒரு ஷார்ட் ஸ்டோரி. இதில் இது வந்து கலைமகளில் வந்து வெளியே வந்திருக்கு. இந்த கதையை படிக்கும்போது எனக்கு எழுத்தாளர் ஜெயமோகன் எழுதிய மாடர்ன் மோட்சம் அப்படின்ற ஒரு குறுநாவல் டைப்பில் வந்த ஒரு கதை வந்து ஞாபகம் வந்தது. எப்படின்னா அதில் வந்து மாடர்ன்ற ஒரு கேரக்டர் சிறு தெய்வமாக இருப்பார். அவர் பாட்டுக்கு ஒரு ஓரத்தில் கிராமத்தில் மிட் நைட் உலா போய் சாராயம் சாப்பிட்டு நான்வெஜ் சாப்பிட்டுன்ட்டு ஒரு சிறு தெய்வமாக இருக்கிற ஒரு கடவுளை ஒரு இன்ஸ்டிடியூஷனாக ஆக்கி அவரை வந்து ஒரு வெஜிடேரியன் படைச்சி ஒரு கோயில் கட்டி எப்படி மாற்றுறாங்கங்கிறது தான் அந்த கதையில் வரும். கிட்டத்தட்ட இது மாதிரியான ஒரு கதையை வந்து அநுத்தமா வந்து அந்த காலத்திலே எழுதியிருக்காங்க. அதுக்கு பேர் வந்து புன்னகை விநாயகர். ஒன்றும் கிடையாது, இந்த கதையில் என்னென்னா ஒரு ரெண்டு பசங்க வந்து மாடு மேய்க்க போவாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு பிள்ளையார் உருவத்தில் ஒரு கல் கிடைக்கும். அதை எடுத்துகிட்டு வராங்க. ரொம்ப ஆசையாக அவங்க வந்து நமக்கு வந்து பிள்ளையார் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்து அவங்க வீட்டு பக்கத்துலேயே ஒரு ஓப்பன் ஸ்பேஸில் எடுத்து வச்சு அதை வந்து டெய்லி அதுக்கு வந்து தண்ணி ஊற்றி அபிஷேகம் பண்ணி இவங்க சாப்பிட்ற பழைய சாப்பாட்டை படைச்சி அப்படின்ட்டு ரொம்ப சந்தோஷமாக அந்த பிள்ளையார் கூட பேசிட்டு இது பண்ணிட்டு ரொம்ப ஜாலியாக இருக்காங்க. அங்கே வர எதேச்சா அந்த கிராமத்துக்கு வர ஒரு ஆராய்ச்சியாளர் என்ன சொல்கிறாங்கன்னா, இது பல்லவ காலத்தில் இருந்த புன்னகை செய்கிற விநாயகன் ஒரு பொருளை கிளப்பி விட உடனே உடனே அந்த ஊரில் இருக்கிறவங்கெல்லாம் முழிச்சுக்கிறாங்க. என்ன இவ்வளோ நாளாக நம்ம கவனிக்காம விட்டோம், நமக்கு தெரியாமல் ஒன்று வந்துருச்சுன்ட்டு என்ன பண்ணுறாங்கன்னா ரெண்டு குரூப்பாக பிரியிறாங்க. ஒன்று வந்து பக்த ஜனசபா அப்படிங்கிறது ஒன்று, இன்னொன்று கலாமண்டலின்ட்டு ரெண்டு குரூப் இருக்காங்க. ரெண்டு குரூப்பும் வந்து இந்த விநாயகர் வந்து நான் தான் பார்த்துப்பேன் நான் தான் பார்த்துப்பேன்றாங்க. இந்த பசங்களை வந்து விட்டுறாங்க, தள்ளி விட்டுறாங்க, இனிமேல் நீங்கள் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு குரூப்பும் வந்து இந்த கோயிலுக்கு வந்து நாம் பொறுப்பெடுத்துக்கலான்ட்டு எல்லாம் அது பில்டிங் கட்டுறதுக்காக எல்லாம் சாமான்லாம் வர வைக்கிறாங்க. கடைசியில் கொஞ்சம் கட்டமும் ஆரம்பிக்கிறாங்க. இந்த பசங்களுக்கு ரொம்ப வருத்தமாயிடுது, ஏன்னா நம்ம தான் கொண்டு வந்து வச்சோம். ஆனால் அவங்க வந்து கொஞ்சம் வருத்தப்பட்டாலும் அவங்க குழந்தைங்கனால என்ன பண்ணுறாங்க, சரி நம்ம பிள்ளையாருக்கு ஒரு நல்ல லைஃப் கிடைக்குது, நம்ம ஏன் அதை கெடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பரவாயில்ல அப்படின்ட்டு விட்டுறாங்க. அவங்களோட ஒரே வருத்தம் என்னவா இருக்குன்னா, பிள்ளையாருக்கு யாரும் சாப்பாடு போடுறதில்ல, இவங்கெல்லாம் எல்லாம் பார்த்துக்கிறாங்க, கோயில்லாம் கட்டுறாங்க, ஆனால் சாப்பாடு எதுவும் வைக்க மாட்டேன்றாங்களேன்னு ரொம்ப வருத்தமாக இருக்காங்க. அப்போ பார்த்தா திடீர்னு ஒரு நாள் வந்து இந்த கோயிலுக்கு என்ன பேர் வைக்கிறது அப்படிங்கிறதுல ரெண்டு குரூப்பும் அடிச்சுக்க ஆரம்பிக்கிறாங்க. நான் சொல்கிற பேர் தான் வைக்கணும், நீ சொல்கிற பேர் தான் வைக்கணுங்கிறத அடிச்சுக்க ஆரம்பிக்க கடைசியில் வந்து ஆளாளுக்கு இல்லை நான் பண்ணல நீ பண்ணலன்ட்டு எல்லாம் கொண்டு வந்து வச்ச சாமானெல்லாம் எடுத்துட்டு அவங்க கிளம்பி போயிடுறாங்க. திருப்பியும் பிள்ளையார் வந்து இவங்களுக்கே கிடச்சிருது. ஸோ ஒரு மக்களோட ஒரு பக்தியை, ஒரு சாமியை வந்து எப்படி இன்ஸ்டிடியூஷன் ஆக்குறது. இன்னைக்கு இதுக்கு உதாரணமாக நம்ம நிறைய ஆசிரமங்கள் இது இன்னைக்கு நமக்கே இந்த காலத்துலேயும் வந்து அதுக்கான உதாரணங்களை நம்ம பார்க்க முடியும். இதை வந்து அநுத்தமா வந்து அந்த காலத்திலேயே வந்து அவங்களும் ரொம்ப பக்தியானவங்க, அவங்களுக்கும் பிடிச்ச கடவுள் பிள்ளையார் தான். ஆனாலும் இதுல அனுத்தமாவோட டச் எங்க இருக்கு இந்த கதையில அப்படின்னு பார்த்தா, கடைசியில அவங்க வந்து ஒரு வரி சொல்றாங்க, பிள்ளையார்கிட்ட கேட்குறாங்க, நீ வந்து அவங்க அந்த குழந்தைங்க வந்து ரொம்ப சந்தோஷமா உன்னை வச்சு வழிபடும் போதும் நீ சிரிச்சிட்டு இருந்த, நடுவில் வந்து இவங்க கொண்டு வந்து உனக்கு கோயில் கட்டுற மாதிரி பண்ணும்போது சிரிச்ச, அவங்க சண்டை போடும்போதும் நீ சிரிச்சிட்டு இருந்த, இப்போ திருப்பி நீ குழந்தைகள் கிட்ட வந்துட்ட, இப்போவும் நீ சிரிச்சிட்டு இருக்க. அப்போ உன்னோட புன்னகையோட அர்த்தம் தான் என்ன? இல்லை நாங்கள் தான் வந்து நிர்குணமாக இருக்கிறவனுக்கு வந்து நாங்கள் தான் குணம் கற்பிக்கிறோமா? இந்த வார்த்தை வந்து ரொம்ப முக்கியம். அதாவது பிள்ளையாரோ கடவுளோ யாரோ அவங்கவுங்க அவங்கவுங்க இடத்துல தான் இருக்காங்க. ஆனால் வந்து நம்ம அதை என்னவா பார்க்குறோம், என்னவா மாத்துறோம், நம்ம வசதிக்கு தகுந்த மாதிரி அதை எப்படி வளைக்கிறோங்கிறத அநுத்தமா அப்பவே அதை கதையாக எழுதியிருக்காங்க. அநுத்தமா கிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் வந்து அவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு 50 வருஷமா எழுதியிருக்காங்க. ஸோ காலத்துக்கு ஏற்ப வந்து அந்தந்த சமயத்தில் சமூகத்தில் நடக்கிற எல்லா பிரச்சனைகளையும் அவங்க பதிவு பண்ணிகிட்டே வராங்க, அப்டேட் பண்ணிகிட்டே இருந்திருக்காங்க, தன்னை அதெல்லாம் பதிவு பண்ணிகிட்டே வராங்க. இதில் வந்து எனக்கு ரொம்ப கனெக்டான ஒரு கதை அப்படின்னா நேசக்கரம் அப்படின்னு சொல்லிட்டு. இதில் வந்து நான் வந்து இப்போ வந்து 2025 இப்போ நான் வந்து சினிமாவில் வேலை பண்ணிகிட்ருக்கேன். ஆனால் இப்போவும் வந்து என் வீட்டில் வந்து நான் சினிமாவில் வேலை பார்க்கறதுக்கு அனுமதிக்கிறாங்களான்னா கிடையாது. அவங்களுக்கெல்லாம் பிடிக்கல, பட் இருந்தாலும் என்னோட விருப்பங்கிற விதமாக நான் பண்ணிகிட்ருக்கேன். நான் கிடையாது, யாருக்குமே வந்து ஒரு பெண்கள் சினிமா துறைக்கு வரதில் வந்து இப்போவும் எந்த ஃபேமிலியும் வந்து வாழ்த்தி சரிம்மா நீ போய் வேலை செய் அப்படின்லாம் அனுமதிக்க மாட்டாங்க. அப்படி இருக்கிற ஒரு காலகட்டத்தில் அநுத்தமா வந்து ஒரு கதை எழுதியிருக்காங்க. எப்போ 70s கிட்ட என்ன எழுதியிருக்காங்கன்னா, அந்த கதையில் வர ஒரு கதாபாத்திரம், ஒரு அம்மா பொண்ணு தான் மெயின் கதாபாத்திரம். அந்த பொண்ணு வந்து சினிமாட்டோகிராஃபராக இருந்திருக்கா அப்படின்னு எழுதுறாங்க. அதை படிச்சுட்டு நான் ரொம்ப மிரண்டுட்டேன், என்ன இவங்க அப்போவே எழுதியிருக்காங்க, அப்போ அந்த மாதிரிலாம் இருந்திருக்காங்களா பெண்கள், சினிமாட்டோகிராஃபர்லாம் இருந்திருக்காங்களா அப்படின்னு ரொம்ப ஆச்சரியமாயிடுச்சு. அதுக்கப்புறம் அந்த பொண்ணோட ட்ரெஸ்ஸிங் வந்து அவங்க எழுதுறாங்க. ஒரு கித்தான் துணியில நிஜாரும் ஒரு முழங்கால் வரை நீண்ட ஒரு பனியனும் போட்டிருக்கா அப்படின்னு எழுதுறாங்க. அநேகமா நம்ம ஜீன்ஸ் தான் அவங்க அப்படி சொல்லியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு ரொம்ப என்ன இப்படி எழுதியிருக்காங்க, ஏன்னா எனக்கும் வந்து இதே விஷயங்கள் நடந்திருக்கு. நான் வந்து ஃபர்ஸ்ட் ஒரு மாடர்ன் ட்ரெஸ் போடும்போதும் நடந்திருக்கு இந்த மாதிரிலாம் ஆச்சரியமா பார்க்கறதெல்லாம். இதுல ஒரு விஷயம் என்னன்னா, அவங்க அந்த பொண்ணு வந்து அங்கிருந்து வீட்டை விட்டு கிளம்பும் போதுல இருந்து அந்த தெருவே வந்து அந்த பொண்ணை வேடிக்கை பார்க்கும். அதே மாதிரி அந்த பொண்ணு வீட்டுக்கு திரும்பி வரும்போதும் வேடிக்கை பார்க்கும். இது வந்து அந்த அம்மாவை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருக்கு. அவங்களால ஒன்றும் சொல்லவும் முடியல. இந்த பொண்ணு ரொம்ப மாடர்னா வளர்றா, சொன்னாலும் கேட்க மாட்டா, இவளை எப்படி ஹேண்டில் பண்றதுன்னு தெரியலையேன்னு இருக்காங்க அந்த அம்மா. அப்போ இதுல வேற அந்த பொண்ணு வந்து தனக்கு ஒரு பாய் ஃப்ரெண்டுன்னு ஒரு பையனை வந்து கூட்டிட்டு வருது. கூட்டிட்டு வந்து ஒரு நாள் என்ன பண்ணுதுன்னா, கூட்டிட்டு வரான். அந்த அம்மா கேட்குறா, யாரு இவன், கல்யாணம்லாம் பண்ணிக்க மாட்டான், அவன் என் ஃப்ரெண்டு தான் அப்படின்னு சொல்றான் அந்த பொண்ணு. அதுக்கப்புறம் என்ன அதுக்குள்ளேயே வச்சுட்டாங்க, நான் இன்னும் கொஞ்சம் கூட போகலையே. அதுக்கப்புறம் பார்த்தா அந்த அம்மா வந்து என்ன பண்றாங்கன்னா கேட்குறாங்க யாரு அப்படிங்கும்போது அந்த பொண்ணு சொல்றா, இல்லை அவன் வந்து என் ஃப்ரெண்டு தான் அப்படின்றா. அன்னைக்கு நல்லா நினச்சிக்கோங்க, 70ஸ்ல அந்த பொண்ணு தான் பாய் ஃப்ரெண்ட் கூட நைட்டு போறா வெளியில. அந்த பொண்ணு வந்து வானியல் ஆராய்ச்சி பண்ணதுனால என் ப்ரொஃபஸர் வந்து நைட்டு இன்னைக்கு நட்சத்திரங்களை இது பண்ண வர சொல்லியிருக்காரு, நான் வந்து இவனையும் கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு போறா. இந்த அம்மாவுக்கு வந்து வீட்டுக்குள்ள அவ போகும்போது கரெக்டாக அவங்க எட்டி பார்க்குறாங்க. அந்த தெருவே அந்த பொண்ணை வந்து பாய் ஃப்ரெண்ட் கூட போகிறத வேடிக்கை பார்க்குது. இந்த அம்மா பயந்துட்டு நைட்டு ஃபுல்லாக இந்த அம்மாவுக்கு தூக்கம் வரல. என்ன பண்ண தெரியாம 4 மணிக்கு தூங்குறாங்க. திருப்பி பார்த்தா விடிகாலில் வந்துடுது. அங்கதான் ஒரு ட்விஸ்ட்டு. அந்த அம்மாவை பார்க்கறதுக்கு வந்து ஒருத்தன் வந்து ஒரு பொண்ணை கூட்டிகிட்டு வரான். அந்த பொண்ணு யாருன்னா இப்போ போன பையன் பாய் ஃப்ரெண்டோட ஃபியான்சி. அந்த பொண்ணு வந்து அம்மா அந்த மாதிரி நான் அவரை தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன், அவர் வந்து உங்ககிட்ட என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணணும்னு சொல்லியிருந்தாரு, உங்கள் பொண்ணு கூட தான் நைட்டு போயிருக்காரு ஏதோ ஒர்க்குன்னு, லேட் ஆச்சுன்னா என்னை போய் பார்த்துட்டு போன்னு சொல்லிட்டாரு, நான் வந்து ஊருக்கு போகிறேன், அதனால நான் வந்து என்னை வந்து உங்களை பார்த்துட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு போக சொன்னார். அடுத்த மாதம் அந்த பொண்ணுக்கு கல்யாணம், அந்த பையனுக்கும் அந்த பொண்ணு கல்யாணம்னு சொல்கிறேன். இந்த அம்மாவுக்கு ரொம்ப கன்ஃபியூஸ் ஆயிடுது. என்ன இவன் அந்த பையன் வந்து இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறான்றான், என்ன இவங்க ஒன்றும் இந்த இதுவே புரியலையேன்னு சொல்லிட்டு அந்த அம்மா என்ன பண்ணாங்கன்னா, சரி அவங்களுக்கு ஒரு பக்கம் நிம்மதி, தாம் பையன் தாம் பொண்ணுக்கு இந்த பையன் இல்லைங்கிறதுல ஒரு சின்ன நிம்மதி. அவங்க என்ன பண்ணாங்கன்னா சரிம்மான்ட்டு ஆசீர்வாதம் பண்ணிட்டு அனுப்பிடுறாங்க. அந்த பொண்ணு அதுக்கப்புறம் வந்து லேட்டாக வருது. வந்து இந்த அம்மா சொல்றாங்க, நான் வந்து அந்த பொண்ணு வந்துட்டு போனாமா அவன் அப்படின்றாங்க. ஆமாம்மா என்கிட்டயும் சொன்னான் அவன், உன்னை வந்து பார்த்துட்டு போறேன்னு சொன்னான். ஏம்மா அந்த பொண்ணு ஊருக்கு போறான்னா அந்த பையன் அவன் கூட தானே இருக்கணும், நீ எதுக்கு அவனை நைட்டு கூட்டிகிட்டு போனேன்னா, இல்லைம்மா நைட்டு வந்து அந்த பையன் வந்து எங்கள் ப்ரொஃபஸர் அங்கே வந்து ஒரு பையன் வந்து என்னை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருப்பான், எனக்கு ப்ரொடெக்டிவாக இருக்கட்டும்னு தான் அந்த பையனை கூட்டிகிட்டு போனேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த அம்மாவுக்கு வந்து எதுவுமே புரியல, இவங்க சொல்கிற எதுவுமே, அவன் என்ன பாய் ஃப்ரெண்டா என்ன, இவங்களோட இது வந்து அவங்களுக்கு சுத்தமாக புரியல. அதுதான் என்னன்னா இப்போவுமே நிறைய பெண்கள் கிட்ட வந்து அந்த மாதிரி நடக்குது. அதாவது ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்றவன் வந்து ப்ரொடெக்ட் பண்ணுறவனாவும் இருக்காங்க. நம்ம ஒரு கேர்ள் வந்து ஒரு ஃப்ரெண்ட் அப்படின்னு சொன்னால் சில இடங்கள்ல வந்து சில பிரச்சனைகள் வரக்கூடாதுங்கிறதுக்காகவே தான் ஃப்ரெண்டை கூட்டிகிட்டு போவாங்க. அந்த மாதிரி விஷயங்களும் இருக்குது. இது அன்னைக்கே வந்து அந்த அம்மா எழுதியிருக்காங்க. கடைசியில் அந்த அம்மா சொல்கிறது தான் இந்த எல்லா கதைகள்லையுமே இந்த அம்மாவோட டச்சுங்கிறது கடைசியாக சொல்கிறாங்க. அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி ஒரு பஞ்சும் நெருப்பும் பக்கத்துல இருந்தா பத்திக்கும் தானே, இந்த மாதிரி ஒரு ஆரோக்கியமான நட்புங்கிறது இருக்குமா, இது என்ன புதுசா இருக்கு, ஒருவேளை வருங்காலத்துல இது வருமா அப்படின்ற கேள்வியோட அந்த கதையை வந்து முடிக்கிறாங்க. ஸோ ஒரு தீர்க்க தரிசனம் மாதிரி பின்னாடி வரக்கூடியதெல்லாம் அவங்க முன்னாடியே எழுதியிருக்காங்க. இதுக்கப்புறம் வீணான்ற ஒரு கதை. நம்ம வந்து வரதட்சணை கொடுமை தெரியும், அந்த டைம்ல ரொம்ப பெருசா இருந்தது. ஸ்டவ் வெடிச்சு நிறைய பெண்கள் வந்து செத்து போனாங்க, நியூஸ் பேப்பர்ல கண்டினியூஸா வந்துட்டு இருக்கோம். இந்த கதையில வந்து ஒரு பொண்ணு பார்க்க வராங்க. பார்த்தா வந்து இதே மாதிரி தான் லௌகிகம் பேசுறாங்க, நிறைய பேசுறாங்க. கடைசியில வந்து நிறைய சவரன் கேட்குறாங்க. அந்த பொண்ணு அந்த அப்பா வந்து அங்கே பேசுறாரு, இந்த மாதிரி வந்து என் பொண்ணு வந்து நீங்க மாடை பார்க்குற மாதிரி பார்க்குறீங்க, எல்லாம் சரி, நீங்க வந்து அப்போ வந்து என்கிட்ட வரதட்சணை கேட்குறீங்கன்னா அப்போ வந்து ஏன் நான் கொடுக்குற பணத்துலேருந்து தான் உங்க அந்த பணத்தை வச்சுதான் உங்க பையன் வந்து குடும்பம் நடத்த போறானா, அப்போ அவன் சம்பாதிக்க மாட்டானா அப்படின்னு அந்த அம்மாட்ட வந்து அந்த அப்பா கேட்குறாரு. ஸோ இது வந்து இப்போ அநுத்தமா வந்து டைரக்டா வந்து பெண்ணியம் பேசியிருக்காங்களா இல்லை அப்படி இல்லைன்னா கண்டிப்பா அவங்க கதைகள்ல அவங்க பேசவே கிடையாது. ஆனா தன்னுடைய கேரக்டர்கள் வழியா அவங்க வந்து சில இந்த மாதிரியான பெண் பிரச்சனைகளுக்கு எதிரான குரல் அவங்க கிட்ட இருந்திருக்கு.
இன்னொரு கதை, இந்த கதையை வந்து படிச்சுட்டு நான் நிஜமாவே மிரண்டுட்டேன். நம்ம இன்செஸ்ட் லவ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த மாதிரி ஒரு கதையை வந்து அவங்க வந்து 1976ல நம்ம எழுதியிருக்காங்க. சித்தப்பா பையனை லவ் பண்ற ஒரு பொண்ணு, அதை வந்து தான் அம்மா கிட்டே வந்து ஆர்கியூ பண்ற அந்த பொண்ணு. அதுவும் அந்த ஆர்கியூமெண்ட் எப்படி இருக்குன்னா, அந்த காலத்துல வந்து கூட்டு குடும்பமா இருந்தது. அப்போ வந்து நீங்க வந்து எல்லாருமே அண்ணன் தங்கன்னு சொல்லிட்டு வளர்த்துட்டீங்க, அதனால அப்ப அது ஓகேவா இருந்தது. இப்ப கிடையாது. இப்ப வந்து எல்லாமே வந்து தனித்தனியா வளர்றாங்க. அப்பவும் நீங்க வந்து இது மாதிரி நீங்க சொல்றது தப்பு, உங்களுக்கு வந்து நாகரிகமே தெரியல அப்படின்ற அந்த பொண்ணு. இதுல என்னன்னா, அப்போ நம்ம வந்து கூட்டு குடும்பம்லாம் பழைய காலத்துல இருந்ததுன்னு நினைச்சிட்டு இருக்கோம். இல்ல இல்ல, 70ஸ்லயும் வந்து அப்பவே தனி குடித்தனம்ங்கிறதெல்லாம் ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சமூகத்தோட பல மாற்றங்களை வந்து அவங்க வந்து தொடர்ச்சியா தன்னோட கதைகள்ல வந்து பதிவு பண்ணிட்டே இருக்காங்க. இதுல இன்னொன்னு என்னன்னா, இவங்க கதைகள்ல வந்து வில்லனே கிடையாது, எல்லாம் வந்து சூழ்நிலைகள் தான் வில்லன். நம்ம அந்த திருமுருகன் சாரோட சீரியல்கள் மாதிரி அதுல வந்து வில்லன்னு தனியா யாரும் இருக்க மாட்டாங்க. சூழ்நிலைகள் வரும்போது அவங்கவுங்க ஒரு ஒரு விதமா மாறுவாங்க, அது நிறைய பிரச்சனைகளை கொடுக்கும். இது மாதிரி தான் இவங்களோட கதைகள். இவங்க வந்து எந்த குடும்பமும் இவங்களுக்கு வந்து பிரிஞ்சிடக்கூடாது, கணவன் மனைவி பிரிஞ்சிடக்கூடாது, அண்ணன் தம்பி வந்து சண்டை போட்டுக்கக்கூடாது. எல்லாம் சண்டை போட்டாலும் இவங்க கடைசியில வந்து எல்லாரையும் சேர்த்து வச்சுதான் முடிப்பாங்க. இவங்களோட கதைகளோட கிளைமேக்ஸ் அப்படிங்கிறது எப்பவுமே வந்து சுபம் அப்படிங்கிறத தான் முடிப்பாங்க. இதுக்கப்புறம் இவங்களோட ஒரு நாவலை பத்தி கண்டிப்பா சொல்லணும். கானாசு வந்து தன்னோட பரிந்துரைகள் பட்டியலில் வந்து இவங்க கேட்ட வரம் அப்படின்னு ஒரு நாவலை வந்து சேர்த்திருக்காரு. அப்போ வந்து சுந்தர ராமசாமி வந்து ஏன் உங்க பட்டியலில் இந்த கதையை சேர்த்திருக்கீங்க அப்படின்னு அவங்க கேட்கும்போது அவர் வந்து ஒரு வார்த்தை சொல்றாரு, பெண்களுக்குன்னு ஒரு தனி உலகம் இருக்கு, அது வந்து இலக்கியம் ஆகணும் அப்படின்னு அவர் சொல்றாரு. அந்த வார்த்தை வந்து ரொம்ப முக்கியம். இந்த வார்த்தைக்கான ஒரு எடுத்துக்காட்டு வந்து இப்ப நான் சொல்ற ஒரே ஒரு வார்த்தை அப்படின்ற நாவல். இந்த நாவல் வந்து முழுக்க இது வந்து தமிழ்ல மனோதத்துவ ரீதியா எழுதப்பட்ட முதல் நாவல் அப்படின்னு இதை பத்தி குறிப்பிட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட இது வந்து ஒரு சைக்கோ அனாலிசிஸ். ஒரு பெண் எழுத்து அப்படிங்கிறது ஏன் அவசியம் அப்படிங்கிறத இந்த நாவல் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து சொல்லுது. ஒரு பெண்ணோட மன உணர்வுகளை மட்டும்தான் இந்த கதை வந்து ஃபுல் நாவலும் பேசுது. என்ன பேசுது இந்த கதையை வந்து ஒரு பேட்டர்ன்ல எழுதியிருக்காங்க. 3 வருஷம் நடக்கிறதா இந்த கதை இருக்கு. முதல் வருஷம் ஃபுல்லா வந்து தமிழ் மாச பெயர்களை வச்சிருக்காங்க. ஜனவரி, பிப்ரவரி இந்த மாதிரி வச்சிருக்காங்க. அடுத்த செகண்ட் சாப்டருக்கு வந்து இவங்க வந்து வெயில் காலம், குளிர்காலம், இளவேநீர் காலம் அப்படின்னு தலைப்பு வச்சிருக்காங்க. ஒரு பேட்டர்ன்லாம் எழுதியிருக்காங்க. இந்த கதையில உண்மையில ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்க்கு நடுவுல நடக்கிற ஒரு பிரச்சனைகள் அப்படின்னு சொல்லலாம்.
ஒரு பொண்ணு கல்யாணம் ஆகி வரா. ஆரம்பத்தில் அவளுக்கு வந்து ஒரு என்ன சொல்றது, மாமியார் நாத்தனார் கொடுமைகள் எல்லாமே இருக்குது. அதுக்கப்புறம் வந்து தனியாக ரெண்டு பேரும் அவங்கெல்லாம் போயிடுறாங்க ஊருக்கு. இவங்க ரெண்டு பேரும் குடும்பம் நடத்துகிறாங்க. அந்த பொண்ணை வந்து அந்த பையன் வந்து ஒரு ஆராய்ச்சி பண்ணுறேன்னு போயிட்டு அவன் வந்து கொஞ்சம் கூட அந்த பொண்ணை கவனிக்கவே மாட்டான். இவளுக்கு வந்து டெய்லி வந்து சாயங்காலம் ட்ரெஸ் பண்ணி ரெடியாக இருப்பா. அவன் வந்து பேசுவான், நம்ம நிறைய பேசணும்னு வீடெல்லாம் அலங்கரிச்சுட்டு இருப்பா, விதவிதமாக தன்னையும் அலங்கரிச்சுட்டு வெயிட் பண்ணுவா. அவன் வந்துட்டு ஜஸ்ட் ஒரு வார்த்தை சொல்லிட்டு போயிடுவான், கவனிக்கவே மாட்டான். இவ மனசுக்குள்ள அவன் கூட பேசவும் முடியாம, அப்போ வந்து எதையுமே வெளிப்படையா பேசிட முடியாது. குடும்ப அமைப்பு அப்படிங்கிறது எப்படி ஒரு இயந்திரத்தனமா இருந்தது அப்படிங்கிறத இந்த கதை, இந்த நாவலை நீங்க படிச்சீங்கன்னா கண்டிப்பா தெரிஞ்சுக்க முடியும். அவன் வந்து இதுல வந்து ரெண்டு இடங்கள் வந்து ரொம்ப நுட்பமா இருக்கு. இதுல ஒரு இடம் வந்து அந்த பொண்ணு வந்து என்ன பண்றான்னா, ஒரு இவன் வந்து டெய்லி அலங்காரம் வீடை வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக டெக்கரேட் பண்ணி வச்சிருப்பான். அவன் வந்து டெய்லி வந்து இவளை பார்த்த உடனே வந்து சாயங்காலம் இவன் கேட்பான் வீடு எப்படி இருக்குன்னு. அவன் வந்து பேஷ் அப்படின்னு சொல்லிட்டு போவான். இப்படியே தான் வந்து டெய்லி நடக்கும். ஒரு நாள் வரும், ஒரு நாள் வந்து இவளுக்கு உடம்பு சரியில்லாமல் போகும். அவன் வந்து அன்னைக்கு வந்து பண்ணியிருக்க மாட்டா, வீடு வந்து ரொம்ப கலைஞ்சு கிடைக்கும். அன்னைக்கும் இவன் வந்து போய் கேட்பா அவன்கிட்ட. அன்னைக்கும் அவன் வந்து பேஷ் அப்படின்னு சொல்லுவான். அப்போதான் வந்து ஃபர்ஸ்ட் உடையிற இடங்கிறது அதுதான். இத்தனை நாள் வந்து அப்போ வந்து நான் இவ்வளோ நல்லா சொல்லியும் நீ வந்து வெறும் இயந்திரத்தனமா நீ ஜஸ்ட் பார்த்து ஒரு எப்பவும் போல ஒரு பேஷ்னு சொல்லிக்க நீ ரசிச்சு சொல்லலை அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் உடஞ்சு போவா. இன்னொரு இடம் என்னன்னா, இவன் வந்து தனக்கு குழந்தை பிறந்ததுங்கிறத அப்போ மாதிரி இப்பெல்லாம் வந்து நம்ம வந்து நம்மளே டெஸ்ட் எடுத்துக்க முடியும் வீட்டில் கன்சீவாக இருக்கும் போது. அப்போல்லாம் அப்படி கிடையாது. அவள் கன்சீவ் ஆகுறான், 2-3 மாதம் ஆயிடுது. ஆனாலும் அவனுக்கு வந்து இவகிட்ட இருக்கிற மாற்றங்கள் எதுவுமே தெரியல. திருப்பி பார்த்தா இவன் வந்து ஃப்ரெண்ட் எப்படியோ அப்பா அம்மாவுக்கு சொல்லி அவங்க லெட்டர் போடுறாங்க, இந்த மாதிரி இவ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கான், நான் வந்து கூட்டிகிட்டு போகலாமா அப்படிங்கும்போது முடிச்சிடுறேன். அப்படிங்கும்போது அவங்க வந்து இவன் வந்து லெட்டர் வருது கூட்டிகிட்டு போகலாமான்னு கேட்கறதுக்கு, இவன் அந்த லெட்டரை வந்து படிக்காம இவன் வந்து கொண்டு வந்து கொடுக்குறா அவன்கிட்ட. அவன்கிட்ட கொடுத்துட்டு என்ன சொல்லுவான் அப்படின்னு ரொம்ப ஆசையாக எதிர்பார்த்துட்டு இருக்கா. தனக்கு குழந்தை வந்து பிறக்க போகுதுங்கிறத அவன் எப்படி ரிசீவ் பண்ணுவான்னு ரொம்ப ஆசையாக அவன் மூஞ்சியை பார்த்துட்டு இருப்பா. அவன் வந்து இப்போ இது வேறையா அப்படின்ற வார்த்தையை சொல்லிட்டு போவான். டோட்டலாக உடஞ்சி போயிடுவான். இது மாதிரி சைக்கோ அனாலிசிஸ் அப்படின்ற விதமாக எல்லாம் பெண்களோட நுட்பமான உணர்வுகளை வந்து இவங்க வந்து பதிவு செஞ்சுருக்காங்க. இவங்க எழுதாத கண்டென்ட்டே கிடையாது. இவங்களுக்கும் வந்து 14 வயசுல கல்யாணம் ஆயிடுது. அதுக்கப்புறம் வந்து இவங்க ஹஸ்பண்ட் தான் படிக்க வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் 9 இயர்ஸ் கழிச்சு இவங்க வந்து ஒரு பெரிய சென்னையிலேயே வந்து ஃபர்ஸ்ட் ஆளாக வராங்க மெட்ரிகுலேஷனில். இந்த மாதிரி இவங்க ரஷ்யன், இது ஃப்ரெஞ்சுன்ட்டு எல்லா லாங்குவேஜும் இவங்களுக்கு தெரியும். எல்லா விதமாகவும் கதை எழுதியிருக்காங்க. ஸோ அநுத்தமா எனக்கு எப்படின்னா, இப்போ அநுத்தமா இருந்திருந்தா எப்படி இருப்பாங்க அப்படின்னு நான் யோசிச்சு பார்க்குறேன். இப்போ இருந்திருந்தா கண்டிப்பாக இப்போ உள்ள ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி இந்த ஜென்சின்னு சொல்கிறோம் இல்லையா, நம்ம இந்த இளைஞர்களோட உறவு சிக்கல்கள், ஏஐ பிரச்சனைகள் இதெல்லாமும் வச்சு இவங்க கண்டிப்பாக அவங்க கதை எழுதியிருப்பாங்க. அதுக்கான தீர்வுகளையும் கண்டிப்பாக கொடுத்துருப்பாங்க. She is my darling அப்படின்னு தான் சொல்வேன். வாய்ப்புக்கு நன்றி.